தயவு செய்து இந்த காணொலியை யாரும் தட்டி விட்டுறாம ஒரு அஞ்சு நிமிஷம் காணொலி தான் இந்த காணொலியை பார்த்துட்டு போங்க. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நேற்றைய தினம் வந்து இலங்கையை ஒழுக்கின, உலகத்தை ஒழுக்கின ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து என்னத்தை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் இலங்கை நாட்டுக்கு வந்து புதிய ஜனாதிபதி வந்திருக்கிறார். ஜனாதிபதி நல்லது செய்கிறார், நல்ல செயல்களை செய்கிறாருன்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுக்குறோம், ஆதரவு கொடுத்து கொண்டே இருக்கிறோம், ஆதரவு இன்னும் கொடுத்து கொண்டே இருப்போம். அது ஒரு பக்கம் இருக்க, நேற்றைய தினம் வந்து ஒரு பாடசாலையில் நடைபெற்ற ஒரு சம்பவம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலகையே உலுக்கி இருக்கிறது தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் அந்த காணொலியை பா நான் சரியாக பார்க்க இரவு பன்னெண்டு மணி அளவில் இருந்திருக்கும். அந்த இரவு பன்னெண்டு மணிக்கு நான் பா அந்த காணொலி பார்த்ததுலேருந்து உண்மையில தூக்கமே வர இல்லை. ஏன்னு சொன்னால் இப்படி ஒரு நாட்டிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ன்றது வந்து என்னுடைய அடி மனதை அப்படி ஒரு அடி விரட செஞ்சிருக்கு. அந்த காணொலியின் தமிழாக்கம் தான் நான் இதில் தரப்போகிறேன். அந்த காணொலியை நான் போடுறேன். இறுதியாக வந்து அந்த சிங்களத்தில் உரையாடின அந்த துண்டை போடுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த காணொலியின் சாராம்சம் என்னன்றதை நாங்கள் முதல்ல பார்ப்போம். முக்கியமாக வந்து இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான சம்பவம் வந்து எங்கேயும் நடைபெறக்கூடாது. இதை வந்து புலம்பெயர் வாழ் தமிழர்களும் சரி, எங்களோட உள்ளூர் தமிழர்கள், இந்த நாட்டில் வாழ்கிற அனைத்து இன மக்களுமே இந்த காணொலியை முழுமையாக பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் வந்து இப்படியான சம்பவம் வந்து இனியும் எங்கேயும் நடக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய கருத்து. வாங்க, இந்த காணொலி என்ன இருக்குது, இந்த காணொலியில் என்ன விதமாக நாங்கள் பேச போகிறோம்ன்றதை மு முழுமையாக பார்ப்போம். மறக்காமல் JAFFNA RAJITH YouTube channel பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி அனைவருக்கும் பயந்து இதை வந்து அனைவருக்கும் தெரியப்படுதுங்க. ஓகே ஒருவர் காணொலி வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் வந்து எடுக்கப்பட்ட காணொலி. ஒரு சிங்கள பாடசாலை ஒன்றில் வந்து ஒரு ஆசிரியரால் இந்த காணொலி எடுக்கப்பட்டு சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு இந்த காணொலி மிக வைரலாகி என்ன நடந்தது என்றதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ அந்த ஆசிரியர் ஒரு ஒரு மாணவிட்ட வந்து ஒரு ஆசிரியர் கேட்குறா, என்ன செய்கிறீங்க, சாப்பிட்டீங்களா? அப்போ ஒரு மதிய நேரமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அந்த டைம். அப்போ அந்த மாணவிட்ட கேட்குற அந்த ஆசிரியர் வந்து நான் அந்த வீடியோ சைட்டில் போடுறேன் பாருங்கள். இதுன்ற சிங்களாக்கம் வந்து நான் இறுதியாக போடுறேன், அதையும் நினைக்கிறேன், அதையும் பாருங்க. அப்போ அந்த மாணவிட்ட வந்து அந்த ஆசிரியர் கேட்குறா, என்ன எப்படி இருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களான்னு அந்த மாணவியை கேட்க, அந்த மாணவி கேட்குறா, எப்போ இன்றைக்கோ நேற்றோ அப்படின்னு கேட்குறா. சரிதானே? அப்போ இல்லை இன்றைக்கு தான் அப்படி என்று கேட்க அந்த மாணவி சொல்கிறா, நான் வந்து இரவு சாப்பிட்டேன் நான் சொல்கிறாங்க. அப்போ பகல் என்ன சாப்பாடு சாப்பிட்டு வந்தீங்கன்னு கேட்க, பகல் சாப்பிடலைன்றாங்க. அப்போ மதியத்துக்கு என்ன சாப்பாடு நீங்கள் பல பாடசாலை கொண்டு வந்தீங்கன்னு கேட்க, பாடசாலைக்கு நான் சாப்பாடு கொண்டு வரையில்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி நீங்கள் சா பசியோட பா பாடம் கற்க முடியுமென்று அந்த ஆசிரியர் கேட்க, அந்த பிள்ளைக்கு சொல்லுது, அந்த பிள்ளை எனக்கு படி ஓ படகினி நத்த அப்படின்னு சொல்லி சிங்களத்தில் அந்த டீச்சரை கேட்குறாங்க. அந்த ஆசிரியர் அந்த மாணவிகிட்ட கேட்க, அந்த மாணவி சொல்கிறாங்க, எனக்கு பசிக்கலை, எனக்கு பசி இல்லை அப்படி இருந்தோம். அப்போ நீங்கள் ஏன் சா மதியம் சாப்பிட இல்லை? நான் அந்த அந்த வார்த்தையை கேட்க அந்த மாணவி சொல்கிறாங்க, கேண்டீனில் போய் நான் சாப்பாடு கேட்டேன், நான் பத்து இருக்குன்னு சொன்னாங்க. பத்துன்னு சொன்னால் சிங்களத்தில் சோறு, சோறு இருக்குன்னு சொன்னவங்க நான் மறுபடி போய் கேட்க சோறு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் திரும்பி வந்துட்டேன் அப்படி என்று அந்த மாணவி வந்து அதில் சொல்கிறாங்க. அந்த மாணவியின் வயது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு ஓ அஞ்சு முதல் ஆறாம் ஆண்டு படிக்கிற அளவில் தான் இருக்கு. அப்போ அந்த மாணவிட்ட திருப்பி கேட்குறாங்க, அந்த ஆசிரியை வந்து திருப்பி கேட்குறாங்க, நீங்கள் வந்து பகல் இரவு சாப்பிட்டு இருக்கிறீங்க, அப்போ பகல் என்ன சாப்பிட்டு பாடசாலை வந்தீங்கன்னு கேட்க, தண்ணிக்குள்ள சீனி போட்டு அம்மா தந்தவா, அதைத்தான் நான் குடிச்சு போட்டு வந்தேன் நான், எனக்கு ஆனால் பசி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மாணவி சொல்லிக்கல. உண்மையிலேயே கண்கள் குளமாகும் அந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த வித ஒரு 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 பதட்டம் இல்லாமல் அந்த மாணவி தன்னுடைய எவ்வளவு பசி இருந்தாலும் அதை மறைச்சு அதை சொன்னதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே உலக மக்களே வந்து அதிர்ந்து போன ஒரு காணொலி அது. அப்போ இந்த காணொலியை எடுத்து ஒரு பௌத்த மதகுரு ஒருவர் வந்து தன்னுடைய சமூக வலைத்தள வந்து பதிவிடுறார். பதிவிட்டு இந்த மாணவி எங்கே இருக்கிறாங்க உடனடியாக எனக்கு தெரியப்படுதுங்கன்னு சொல்றாங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பௌத்த மதகுரு வந்து அதிக அளவிலான ஏழை மக்களுக்கு வந்து அதிக அளவிலான வேலை திட்டங்கள் உதவி திட்டங்களை வந்து செய்கிற ஒரு மதகுரு தான். அந்த மதகுருண்ட பேசும் பகுதி நான் இதில் இணைக்கிறேன், அவரை போய் பாருங்க. அவர் வந்து நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் வந்து செஞ்சு கொண்டிருக்கார், செய்கிறார். என்ன செய்யணும் மத மதகுருமார் என்று சொன்னால் இப்படித்தான் இருக்கணும்ன்றதுக்கு ஒரு உதாரணம் வந்து இந்த மதகுரு. அவருடைய ப்ரொஃபைல் பிக்சர் நான் இதில் இணைக்கிறேன்னு பாருங்க. அப்போ அந்த மதகுரு அந்த வீடியோவை இணைச்சு இந்த மாணவி எங்கே இருக்கிறாங்க உடனடியாக எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி போட்டு நான் நேற்று இரவு பதினஞ்சு மணத்தியாலத்துக்குள்ள இந்த காணொலியை போட்டு பதிவேற்றி ப பதினஞ்சு மணத்தியாலத்துக்குள்ள பார்த்துருந்தேன். ரெண்டு தசம் ஒரு மில்லியன் பேர் பார்த்துருந்தாங்க. இருபத்தொரு லட்சம் பேர் அந்த காணொலியை பார்த்துருந்தாங்க. பல ஆயிரம் பேர் அந்த காணொலியை பகிர்ந்து உடனடியாகவே அந்த மாணவியை போலீஸுண்ட ஆதரவோடு அந்த மாணவியை அழைச்சி தேடி பிடிச்சு உடனடியாக அந்த மாணவிக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து அந்த மாணவிக்கு வேண்டி கொடுத்து அந்த மாணவியை சந்தோஷமா வழி அனுப்பி வச்சதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உண்மையிலேயே வந்து நான் இந்த காணொலி மூலம் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், இப்போ தெரியுமா உங்களுக்கு இந்த உலகத்துல வந்து இவ்வளவோ பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கீங்களா, இந்த srilankaல வந்து எங்கண்ட பிரச்சனைக்கு வந்து தீர்வு இந்த வெளிநாடுகளோ உலக நாடுகள் தருமன்றது வந்து எங் எப்பயுமே வந்து நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா நேற்று இரவு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரான் நாட்டில் இருந்து கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட செல்லுகளை வந்து இஸ்ரேல் நாட்டின் மீது ஏவி மிக பிரம்மாண்டமான பெரிய ஒரு போரை ஒன்றை நடத்தி இருந்தாங்க. அப்போ இப்போ உலக நாடுகள் இவ்வளோ பிரச்சனை நடந்து கொண்டு கேட்கல, எங்கள்கிட்ட srilankaன இந்த தமிழ் தமிழர்கிட்ட இனப்பிரச்சனைக்கு வந்து இந்த உலக நாடுகள் வந்து செவி சாய்க்காது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முக்கியமாக வந்து நாங்கள் வந்து அதான் பாரதி சொல்லியிருப்பார், தனி மனிதனுக்கு உணவிலே இந்த யுகத்தினை அழித்திடுவோம் என்று சொல்லி சொல்லியிருக்கார். அதே போலதான் நானும் சொல்றேன், ஒரு மனிதன் ஒரு ஒரு பாடசாலை செல்ற ஒரு சிறுமிக்கு இந்த நாட்டில் உணவில்லையேண்டா நாமெல்லாம் இருந்து கதைச்சு என்ன பிரயோசனம்? ஜனாதிபதியை நாங்கள் புகழ்ந்து சொல்றோம், ஆனால் ஜனாதிபதி புகழ்றோம் புகழ்ற மாதிரிக்கு ஜனாதிபதி அவருடைய சேவையை செய்கிறார். இருந்தாலும் உடனடியாக வந்து இந்த பாடசாலைகளுக்கு வந்து சத்துணவு திட்டத்தை வந்து உடனடியாக வந்து ஆரம்பிக்கணும். ஏன்னு சொன்னா பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ யுத்தத்துக்கு இலங்கையில் யுத்தம் நடந்து கொண்டு கேட்க தெரியுமா உங்களுக்கு எத்தனை ஆயிரம் கோடியை வந்து நிதியை ஒதுக்கி தான் அந்த யுத்தத்தை வந்து நடத்திக்கணும். அந்த நிதியை வேணுமென்றாலது அவசரகால நிதியாக ஒதுக்கி அதை வந்து இந்த பாடசாலைகளுக்கு வந்து முக்கியமாக வந்து சத்துணவு திட்டத்துக்கு வந்து ஆரம்பிக்கணும். வேறு பார்த்தீங்கன்னா இப்படியான ஒரு சம்பவங்கள் நிறைய இடங்கள் எல்லா இடங்களையும் நடைபெற்று கொண்டான் இருக்குது. முக்கியமாக வந்து தமிழர் பிரதேசங்கள் அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த புலம்பெயர் தமிழர்கள் காணொலி என்று போட்டிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து மாதாந்தம் மாதாந்தம் இலங்கை பணம் அனுப்புகிறோம், அந்த பணங்களை வச்சு இலங்கை வந்து கடனை அடைக்கப்பட்டு. முக்கியமான நான் உங்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள் இந்த புலம்பெயர் தமிழர்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன். முக் அரசாங்கத்துக்கு பணம் கொடுக்குறது ஒரு ப ஒரு பக்கத்தில் இருந்தாலும் முக்கியமாக வந்து இந்த தமிழர் பிரதேசம், வடகிழக்கில் இருக்க தமிழர் பிரதேசத்துக்கு இந்த உணவு சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். ஏன்னு சொன்னீங்கன்னா இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்வி ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருக்கைக்குள்ள வந்து சத்துணவு திட்டம் பாடசாலையில் இருந்தாலும், பாடசாலையில் அது காமராஜர் காலத்துலேருந்து சத்துணவு திட்டம் இருக்குது. அது இருந்தாலும் ஏழு ஏழுக்குன்னு சொல்லி வந்து தமிழகம் முழுக்களுமே வந்து கடை திறந்தவங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைந்த விலை கடை, சும்மா கொடுக்க மாட்டாங்க, குறைந்த விலை கடை. இப்போ இட்லி பொங்கல் அந்த இதுகள் எல்லாமே வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படியான ஒரு ரேட்டுக்கு இலவசமாக பிச்சு அந்த அளவு லெவலில் போடாமைக்கு வந்து ஒரு ரூபா இரண்டு ரூபான்னு சொல்லி அந்த திட்டத்தை செஞ்சவங்க. அதே மாதிரி நீங்கள் புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்களுக்கு நான் அன்பான ஒரு வேண்டுகோள் விடுறேன். இந்த வடகிழக்குகள் அப்படியான மலிவு விலை கடையில நீங்கள் துறக்கணும், அந்த மக்களுடைய பசியை போக்கணும், முதல்ல பட்டினியை போக்கணும். அதுக்கப்புறம் தான் ம மக்கள் இருந்தால் தான் இந்த நாடு இருக்கும், நாடு இருந்தால் தான் ம நாட்டுக்கு வந்து மக்கள் தேவை. அதனால வந்து நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறத விட சரியான ஒரு வேலை திட்டத்தை வந்து நீங்கள் இலங்கையில் வந்து முன்னெடுக்கணும். ஏன்னு சொன்னால் இது வந்து சிங்கள ஊரில் நடைபெற்றதால இந்த காணொலி வந்து வந்தது. இதே மாதிரி வந்து தமிழர் பிரதேசங்கள்லாம் அதிக அதிகமாக வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. அதிக அளவிலான மாணவர்கள் சா பசி பட்னியோட வந்து இப்போ பாடசாலை செல்லாம் பாடசாலை செல்லாமல் இருக்கிற மாணவர்கள் அதிகமாக இருக்குது. முக்கியமான அந்த புலமை தமிழர்கள்ட்ட ஒன்றே ஒன்றை தான் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். என்ன விஷயம் என்றால் திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த சத்துணவு திட்டம் பாடசாலையில் வந்து சத்துணவு திட்டத்தை அரசாங்கம் உடனடியாக வந்து அனைத்து பாடசாலையிலும் அனைத்து மாணவர்களுக்குமே கொடுக்குற அளவுக்கு அந்த திட்டத்தை வந்து செயற்படுத்தணும். அதுக்கு வந்து இந்த புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து இந்த திட்டத்தை வந்து செயற்படுத்துவாரண்டு நாங்கள் நம்புவோம். அவருக்கான ஊக்கத்தை வந்து நீங்கள் அழியுங்க. ஏன்னு சொன்னால் அவருக்கு வந்து சிங்களம் தமிழ் தெரியாது. அதனால வந்து தமிழ் தெரிஞ்சிருக்கிற அரசியல் இப்போ இந்த அந்த கட்சிக்கு வந்து சார்பாக இருக்கிற இலங்கை யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொள்ளுங்க, வடகிழக்கு எடுத்துக்கொண்டா தமிழ் தெரிஞ்ச உறுப்பினர்களான் வந்து இங்கே இருக்கிறோம். அவையல் மூலம் வந்து ஜனாதிபதிக்கு வந்து இந்த தகவல்களை வந்து தெரியப்படுத்தணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் கால கூட்டங்களில் வந்து எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் செய்யாத ஒரு வேலையை தமிழில் அந்த கூட்டத்தில் இருக்கிறத நடக்கவிடுறத தமிழில் மொழிபெயர்த்து அந்த காணொலியில எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் அடிக்கடி போட்டு கொண்டிருக்கிறேன் அந்த காணொலியை. உண்மையில நான் இந்த ஜனாதிபதிகிட்ட முக்கியமாக ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன், இந்த உடனடியாக வந்து இலங்கையில் வந்து சத்துணவு திட்டத்தை வந்து உடனடியாக பாடசாலையில் வந்து உணவு முன் எல்லா மாணவர்களுக்குமே அந்த உணவை வந்து இலவசமாக கொடுக்குற அளவுக்கு செய்யணும். அடுத்து வந்து இந்த புலமை தமிழருக்கு நான் சொன்னதை தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். உடனடியாக வந்து நீங்கள் அரசாங்கத்துக்கு பணம் கொடுக்குறது இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒரு சரியான ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கி வடகிழக்கில் வந்து ஒரு குறைஞ்ச விலையில வந்து ஒரு மனிதன் வந்து பசிச்சா போய் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கிற கடையை கடையில வந்து அதிக அதிகமாக துறக்கணும். நீங்கள் அப்படி திறந்தா தான் உண்மையில வந்து இந்த மக்கள் வந்து பசி பட்டினி இல்லாமல் இருக்கணும். ஏன்னு சொன்னால் பசி பட்டினியோட இருக்கிற ஒரு மக்களை வச்சுக்கொண்டு நாங்கள் வந்து தீர்வத்தான்னு சொல்லி கேட்கறதுல வந்து எந்த வித பிரயோசனம் இல்லை. அதனால் இந்த காணொளி வந்து இப்போ நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது லட்சம் பேர் பார்த்துருக்கலாம். அந்த சாதுவோட போ ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் நினைக்கிறேன், காணொலியும் நினைக்கிறேன். ஓகே உறவுல, இந்த காணொலி வந்து நான் நேற்று இரவே செய்யணும்னு தான் எனக்கு உண்மையில அவ்வளோ அப்செட் ஆகிட்டேன். இப்போ வந்து சரியாக பார்த்தீங்கன்னா பதினோரு மணி பதினோரு மணி இப்போ தான் எழுப்பினா நான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு. அப்போ இந்த காணொலியை வந்து முழுமையாக பார்த்து லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு தெரிவிங்க உறவுகளே. இந்த காணொலியின் சிங்களாக்கம் வந்து இந்த இறுதியில் நான் நினைக்கிறேன். இதை பார்த்து நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இணைங்க. ஏன்னு சொன்னால் இதை வந்து ஜனாதிபதிக்கு உடனடியாக தெரிவித்து இந்த பசி இல்லாத ஒரு இலங்கையை நாங்கள் உருவாக்கணும். உங்களுக்கு தெரியும் தானே, சோமாலியா நாடுகள் எல்லாம் இவ்வளோ ஒரு பசி பட்டினிகளோட அந்த உணவுக்காக இவ்வளோ கஷ்டப்படுது. அப்படியா நிலைமை எங்கள் நாட்டுக்கு வரக்கூடாதுன்றதை நான் மீண்டும் மீண்டும் நிறைய பணிவான அன்போட கேட்டுக்கொண்டு இந்த புலம்பெயர் தமிழர்கள் வந்து மெலி மலிவு விலை கடைகள், ஒரு ஏழை பசிச்சா போய் உடனே சாப்பிடக்கூடிய மாதிரியான கடைகளை நீங்கள் திறக்கணும். இப்போ இந்தியாவிலேருந்து ஒரு பிரியாணி கடை வந்து யாழ்ப்பாணத்தில் போட்டுருக்குறாங்க. அந்த பிரியாணி கடைன்ற ஒரு ஒரு பிரியாணி சாப்பிடணும்னு சொன்னால் ஆயிரத்தி அறநூறுவா காசு வரும். ஆ அப்போ எப்படியெல்லாம் கொள்ளையடிச்சு கொண்டு அவங்க அவங்க நம்ம காசு பணங்களை போய்க்கல. நீங்கள் வந்து ஒரு எவ்வளோ விஷயங்களை செய்யலாம். தீர்வு திட்டங்களோ இந்த இலங்கை மீது வெளிநாடுகள் வந்து கருணை காட்டும் க இதையும் நினைக்காதீங்கன்னு சொன்னால் இப்போ உலகத்தில் வந்து பாரதூரமான பிரச்சனைகள் போய் கொண்டு இதெல்லாம் வந்து உலகத்துக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. அதனால் வந்து நாங்கள் வந்து பசி இல்லாத ஒரு இலங்கையை உருவாக்குவோம். இந்த காணொலி இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு மிக்க நன்றி உறவுகளை. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் தெரிவிச்சுட்டு போங்க. நன்றி உறவுகளை.
ගේන්න මුකුත් නෑ ගෙදර.
මොකුත් නෑ ගෙදර කියලා කියන්නේ ඇයි අම්මා අර කොහෙද වැඩකට යනව නේද ගෙදරද? සල්ලි ගෙන. එතකොට
ඒකේ අම්මා සීට්ටු දාලා තියෙනවනේ.
හ්ම්.
බඩු සීට්ටු එක එක අන් සීට් දාලා තියෙන. ඒවට දුන්නාම අම්මා අම්මගේ අම්මගේ ණය දුන්නාමත් අම්මට ඉතුරු වෙන්නේ.
එතකොට දැන් ඊයේ රෑට මොනවද කෑවේ?
ඊයේ රෑට නැන්ද කෙනෙක් දීලා බත් ටිකක් කෑවා.
අද උදේ?
අද උදේ මුකුත් නෑ.
එතකොට ඉස්කෝලේ ගෙනාවේ මොනවද කන්න?
ඊයේද?
අද අද ඉතින් ඊයේ එතකොට දැන් ඊයේ රෑ නැන්දලාගෙන් බත් කෑවා.
අද ගෙනාවේ.
අද උදේට ගෙනාවෙත් නෑ. අද දවල්ට ගෙනාවෙත් නෑ. ඉතින් ඔයා ඉන්නේ කොහොමද? බඩගිනිනේ.
මැඩම් අද මැඩම් මට කැන්ටින් එකෙන් අද
ඔය ඕක ඇහෙන්නේ. ඕක තියන්න පැත්තකින්. මොකද මොකද?
මේ මේ අපේ ගණන් මැඩම් මට කැන්ටින් එකෙන් අද
රොටි කන්න කිව්වද? එහෙනම්
නෑ මේ බත් එකක් තියෙනවා කිව්වා.
හා.
ඊට පස්සේ ඒක ඉල්ලගන්න කියද්දි අමීර නැන්ද නෑ.
ආ කැන්ටිමේ කෑම නෑ කිව්වද? හ්ම්.
එතකොට දැන් ඉතින් උදේටත් කන්න නැතුව දවල්ටත් කන්න නැතුව කොහොමද ඉස්කෝලේ වැඩ කරන්නේ? ඈ? දැන් ඔයාට බඩගිනි නැද්ද? බඩ දැවිල්ල හැදෙන්නේ නැහැ?
හැදුනා.
ඊට පස්සේ?
ඊට පස්සේ අර වතුර එකට සීනි දාලා දුන්නා.
කොයි වෙලාවේද?
උදේ.
කවුද දුන්නේ?
අමිල නැන්දා.
ආ ඉතින් බත් නැතුවම වතුර එකට සීනි දාලා දුන්නද? මේ නදීර එන්නකෝ පුතේ. අර මේ මොනාද චමිල මිස්ගෙන් අහන්න මේ ලොකු සර්ට අර බත් දෙන කෑම එක අද ඉතුරු තියනවද කියලා තව. ඈ හ්ම් දැන් මොකද කරන්නේ අපි බත් ටිකක් කොහොම හරි කමුනේ. ඈ කන්න ඉගෙන ගන්න බෑනේ.
නැද්ද මේ? ආ පොල් නැද්ද? මෙයා බිල් කරපුවා?
ඔව් ඒක බිල්.
ඔය පොල්සත් ගත්තද? අරන් තියෙන අරන්. එයාගේ ටික වෙනම මල්ලක දාලා දෙන්න. උපන්දිනේ. තව බෑග් තියෙයිද මේ වගේ බෑග් එකක්?
මේවා දාන්න අනිත් මේක
මේක අවසන්. නෑ ඕනේ ඕනේ ඕනේ.
මේ වගේ බිල් එක දැම්මා.
බන්නේ මොනවා තව ඕනේ? ආ. ඔයා මේක ඔයාගේ ඈ? මේක දෙන්න. ඉන්න තව අයිස් දෙන්න. අයිස් පැකට් තියෙනවද?
කොහෙද පොලිසිය?
මොනවද? හරි යන්නේ නම්බර ටික අරගෙන වාහනේ යන්න.